அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே கேட்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, மாலக்கும், உங்களுக்கு என்ன நேர்ந்தது, என்ன ஆச்சு உங்களுக்கு? இதா கீல லக்கும் இன்ஃபிரு ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே புறப்பட்டு செல்லுங்கள் என்று உங்களுக்கு கூறப்பட்டால், இஸ்ஸாக்கல்தும் இலல்லாஹ், இந்த உலக வாழ்க்கையில சாய்ந்து விடுகிறீர்களே, சரிந்து போய் விடுகிறீர்களே. அரலைத்தும் பில் ஹயாத்தி துன்யா மினல் ஆஹிரா, மறுமையை விட இந்த உலகம் புடிச்சு போயிடுச்சா? ஈமான்தாரிகளுக்கு மறுமைதானே மேல், அந்த மறுமை வாழ்க்கைக்காக புறப்பட்டு செல்லுங்கள் என்று சொல்லப்பட்டால் உலகத்துல சாய்ந்துடுங்களே, மறுமைக்காக புறப்படுவது கிடையாது, பிரச்சாரத்தை வீரியப்படுத்துவது கிடையாது, அடுத்தவருக்கு சொல்வது கிடையாது. இருக்கின்றோம், இருப்பதையே மெயின்டைன் பண்ணிக்குவோங்கிறது ஒரு கொள்கைவாதிக்கு அழகு கிடையாது. அடுத்தவர்களுக்கு சொல்ல வேண்டும், அடுத்த தலைமுறையினருக்கு கடத்த வேண்டும், இளைஞர்களுக்கு சிறுவர்களுக்கு இந்த கொள்கையை சொல்லி அதன் மூலமாக அவர்களை வென்றெடுக்க வேண்டும். சமரசம் செய்து கொள்ளாத ஒரு தலைமுறையினரை உருவாக்க வேண்டும். நாம் இறைவன் புறப்படுங்கள் என்று சொல்லிவிட்டான், அல்லாஹுடைய பாதையிலே பாடுபடுங்கள் என்று கூறிவிட்டான். இந்த கொள்கையை எல்லா திசைகளிலேயும் ஒவ்வொரு ஊர்கள் தோறும் ஒவ்வொரு கிராமங்கள் தோறும் இந்த ஏகத்துவ கொள்கையை ஒளிரச் செய்கின்ற வகையிலே, இந்த ஏகத்துவ கொள்கையை கொண்டு போய் சேர்க்கின்ற வகையிலே, பட்டி தொட்டி எங்கும் இந்த கொள்கை பரவுகின்ற வகையிலே நம்முடைய பிரச்சாரங்களை முடுக்கிவிட வேண்டும். அதுதான் நாளைய தலைமுறையினருக்கு இந்த கொள்கையை கொண்டு போய் சேர்க்கும். அந்த பணியை இன்ஷா அல்லாஹ் வருகின்ற காலகட்டத்தில் இன்னும் வீரியமாக செய்யக்கூடியவர்களாக நம் அனைவரை.